அந்த வகையில நாளைய தினம் புரட்டாசி முதல் சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாள், தளிகை போடக்கூடிய சிறந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த புரட்டாசி முதல் சனிக்கிழமைய வீட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களுமே எப்படி சிறப்பா கொண்டாடலாம் அப்படிங்கறது தான்
வந்து மாவிலை, அந்த மாவிலைய தோரணமா கட்டணும்.
தோரணம்.
ஸோ மாவிலைய தோரணமா கட்டணும்,
ஆனா நிஜமாவே வாசக்காலுக்கு அழகிய அந்த மாயில தோரணம் தான்
மாயிலை தோரணம்னா இந்த மாயிலை தோரணத்தை நிறைய பேர் பண்ணக்கூடிய இன்னொரு தவறும் இருக்கு. அது நான் இந்த வீடியோல சொன்னேன், இல்லை இன்னொரு வீடியோவும் நம்ம பொழுது அந்த வீட்டுல அன்னத்துக்கு குறை இருக்காது.
போடலாம்,
ஏன்னா அங்க அன்னத்தினால தான் நம்ம பண்ணியிருக்கோம், அன்னத்துக்கு குறை இருக்காது. நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா செல்வம் வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாம குன்றாது, வளரும். இதை வந்து குன்றாது. வச்சு காக்கா சாப்பிட்டதுக்கு அப்புறம் நம்ம ஒரு இலையை எடுத்து சாப்பிட்டுட்டு பக்கத்தக்கது வீட்டுக்கு கொஞ்சம் சாப்பாடு எடுத்து போய் இருந்தாங்க, இன்னைக்கு நான் புரட்டாசி மாசம் சாமி கும்பிட்டா இருந்தாங்க அப்படின்னு கொடுக்கணும்.
கொடுத்துடலாம்.
கொடுத்துட்டோம்னா நல்ல விசேஷமா இருக்கும்.
பெருமாளும் உள்ளடக்கப்பட்ட இந்த தீபத்தை நீங்க வாங்கி உங்க இல்லங்கள்ல ஏத்தும் போது அந்த தளிகை இட்டதற்கான முழு பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, புரட்டாசி மாசம் துவங்கினாலே ஒவ்வொரு நாளும் விசேஷம், ஒவ்வொரு நாளும் கோலாகலம், கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில நாளைய தினம் புரட்டாசி முதல் சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாள், தளிகை போடக்கூடிய சிறந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த புரட்டாசி முதல் சனிக்கிழமைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களுமே எப்படி சிறப்பாக கொண்டாடலாம் அப்படிங்கிறத தான் Sai Balaji அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கோம். பதிவு முழுசா பாருங்க. பதிவின் இறுதியில ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. வணக்கம் ஜி.
வணக்கம் சார், ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி. சொல்லுங்க, நாளைக்கு வந்து புரட்டாசி முதல் சனிக்கிழமை மக்கள் வந்து எப்படி அதை கொண்டாடணும்?
ஸோ நீங்கள் எப்படி கேள்வி கேட்டாலும், எப்படி அடிச்சு கேள்வி கேட்டாலும் குரு வணக்கம் இல்லாமல் அந்த கேள்விக்கு போக மாட்டேன்.
இத சொல்லாம கிடையாது.
எதனாலனா தாயும் குருவும் ஒன்னா கிடைக்க ஒரு பாக்கியம் வந்து எனக்கு மட்டும்தான் இருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி அகத்தியருக்கு வந்து புலஸ்தியர் க வந்து மகனா வந்தாரோ அந்த மாதிரி ஏதோ பூர்வ ஜென்மத்துல ஒரு சின்ன புண்ணியம் பண்ணியிருப்போம் போல இருக்கு, அதனால இந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு.
உண்மை உண்மை.
அதே போல மற்ற குருமார்களும் அதே தான். ஸோ அவங்கள வணங்காம எந்த ஒரு விஷயமும், ஏன்னா அவங்க போட்ட பிக்சர் தான் இது, மற்றது எல்லாமே. அதை நான் அந்த பிக்சை மூலியமா தான் நான் மற்றவங்களுக்கெல்லாம் கொடுக்க முடியும். நான் ஒரு இதுக்கு ஒரு பாட்டு பண்ணோம்னா, யாம் ஒரு பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே, அத்தனை செல்வமும் உன்னிடத்தில் நான் பிச்சைக்கு செல்வது எவ்விடத்தில்.
ஏந்தி வந்தேன்.
இந்த மாதிரி பாட்டு பாடிக்கிட்டே போகலாம், வீடியோ பத்தாது. இருந்தாலும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா அந்த குரு வணக்கத்தை பார்த்துட்டு அடுத்தது வீடியோக்குள்ள போயிடலாம்.
குரு வணக்கத்தை பார்த்துடலாம். ஷூர்.
இந்த ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களை வச்சு சித்தர் வழியில சித்தர் வழிகாட்டுதல குருவோட ஆசீர்வாதத்தோட புவனேஸ்வரி அம்பாள் இந்த கடையை நடத்த அந்த கடையில வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுத்த அந்த அம்பாளுக்கு இந்த தருணத்துல நன்றியை சொல்லி குரு வணக்கத்தை பார்த்தாச்சு. இப்போ அக்காக்கான அந்த கேள்விக்கான பதில போயிடலாம்.
பதில்.
ஸோ பெருமாள் அப்படின்றது நிறைய பேர் காக்கும் கடவுள். பெருமாள் வந்து ஆண் உருவம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா பெருமாளுக்குள்ளேயும் ஒரு பெண் வடிவம் இருக்கு. இதை எப்படி நம்ம நம்புறது, இதை ஏன் எப்படி நம்ம இது பண்ணலாம்னா, திருப்பதியில உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தசரா வந்து அந்த இந்த நவராத்திரி வந்து ரொம்ப விசேஷமா கொண்டாடுவாங்க. திருப்பதியில வந்து இந்த நவராத்திரி வந்து பிரம்மோற்சவம் சொல்லி கொண்டாடுறாங்க.
ம். பிரம்மோற்சவம் வந்து ஆமா, ஆமா.
ஏன் பெருமாள் கோயிலுக்கும் பிரம்மோற்சவத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு அலங்காரத்துல பெருமாளை கூட்டிட்டு வருவாங்க. பெருமாள் அப்படின்ற ஒரு மோகினி அவதாரம் எடுத்து அசுரர்கள் எல்லாம் ஏமாத்தி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தேவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அமிர்தம் கொடுத்திருப்பாரு.
ம், ம்.
பெருமாள் மோகினி அவதாரம் எடுக்கும் பொழுதுதான் ஹரிகர புத்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐயப்பன் வந்து நமக்கு கிடைக்கிறாரு. பெருமாள் அவர் வந்து பாத்தீங்கன்னா அம்பாளோட அனுகிரகத்தோட தான் நிறைய விஷயங்களை சாதிச்சிருப்பாரு. இப்ப எடுத்துக்காட்டுக்கு ராம அவதாரத்துல பெருமாள் வந்து பாத்தீங்கன்னா துர்காதேவியை வந்து பூஜை பண்ணி தான் அந்த அஸ்திரத்தை வேண்டி அடிக்கிறாரு.
ம், ம்.
அதே கிருஷ்ண அவதாரத்துல நீங்க வந்து பாத்தீங்கன்னா பெருமாள் வந்து பாத்தீங்கன்னா அந்த அம்பாளோட பூஜைகள் எல்லாம் பண்ணியிருக்கிறார். ஸோ எல்லா அவதாரம் எடுத்தாலும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ நரசிம்ம அவதாரம் எடுத்தோம்னா அந்த நரசிம்மர் வந்து அந்த இரணிய கஜுவோட ரத்தத்தை உள்ள விழுங்கதுனால அதுல இருந்து விடுபட முடியாம ரொம்ப அவதிப்படும் பொழுது அதை விமோசனம் கொடுக்கறதுக்காக பிரத்யங்கரா தேவி அப்படின்ற வடிவம் எடுத்து அம்பாளை உங்களோட உக்ரத்தை ஃபுல்லா அம்பாளை எடுத்துக்கிறார். சரபரேஸ்வரர் பிச்சு எடுக்கிறார். அதுல இருந்து தான் பெருமாள் வெளியே வர்றார்.
ம்.
ஸோ ஒவ்வொரு அவதாரத்துக்குள்ளேயும் பெருமாளோட பக்கபலமா உறுதுணையா வந்து தேவி இருக்கிறா.
பெண் வந்து இருக்காங்க.
ஸோ அந்த தேவியோட அம்சமோட இந்த இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த புரட்டாசி மாசத்துலயே அப்படியே நவராத்திரி வந்து எதனாலன்னா நம்மளோட சிஸ்டிவ்ல நவராத்திரிக்கும் பொருட்கள் இருக்கு அப்படின்றத இதை சொல்லிடுறேன்.
பொருள் இருக்கு.
அதே போல பூஜைகளும் இருக்கு.
ம்.
ஸோ இந்த புரட்டாசி மாசம் அப்படின்னும் பொழுது எல்லார் வீட்லயும் எப்படி வந்து ஆடி மாசம்னா வார வாரம் கூழ் ஊத்தணும் அப்படின்வாங்க. இல்ல ஒருத்தவங்க வந்து அந்த அஞ்சு வாரத்துல ஒரு வாட்டி கூழ் ஊத்திட்டாங்கன்னா மற்றதெல்லாம் விட்டுடுவாங்க. அதே போல புரட்டாசி மாசம் அஞ்சு சனிக்கிழமையும் நம்ம தழுக போட்டு பெருமாளை வழிபாடு பண்ணலாம்.
ம், ம்.
இல்ல ஒரு சனிக்கிழமையில நம்ம பண்ணலாம். அது எப்படி பண்ணலாம்னா முதல் வாரம் பண்ணலாம், மூன்றாவது வாரம் பண்ணலாம், இல்லைன்னா ஐந்தாவது வாரம் பண்ணலாம்.
ம்.
ஒத்த படையில சில பேருக்கு இல்லைங்க எனக்கு அது பாசிபிலிட்டிஸ் இல்லை, நான் கிடைக்கும் போது பண்ணிக்கிறேன்னா okay, whatever it may be. So ரெண்டுலையோ இல்லை நாலுலையோ அவங்க வந்து அது அவங்களோட ஆப்ஷன்.
பண்ணிக்கலாம்.
ஏன் ரெண்டு இல்லைன்னா ரெண்டுனா உங்களுக்கு சந்திரன் அழகு அறிவு மதி சந்திரன் வளர்றதும் தேயறதுமா இருக்கும்.
செய்யறதும் ஓகே.
நாலுன்னா ராகு என்னதான் பண்ணாலும் பிரச்சனைகள் நிறைஞ்சதா இருக்கும் அப்படின்னு யோசிப்போம். ஸோ ஆனால் இந்த ஒன்று மூணு அஞ்சு, ஒன்றுன்றது சூரியன் பிரகாசமான வாழ்க்கை, ஏன்னா சூரியனோட சம்பந்தப்பட்டு பெருமாள் இருப்பாரு.
ம்.
மூணுன்றது குரு வழிகாட்டுற ஏனியா நம்மளை ஏற்றி விடுவார். எதனாலனா நமக்கு வாழ்க்கையில செல்வம் வந்தாலும் அது எப்படி ப்ராப்பரா இன்வெஸ்ட் பண்ணணும், அது எப்படி நம்ம வந்து பராமரிக்கணும்ன்ற அனுகிரகம் கிடைக்கும். அஞ்சுன்றது புதன், புதனுக்கு அதிபதி தான் பெருமாள், அதனால அஞ்சுலையும் பண்ணலாம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா வாழை இலை முதல்ல எடுத்தோன்னே இப்போ வெள்ளிக்கிழமை வந்து நம்ம வீடை துடைக்க முடியாது. அதனால சனிக்கிழமை காலையில எழுந்திரிச்சு வீடை நல்லா தொடச்சிட்டு அந்த வீடுல வந்து பாத்தீங்கன்னா சுப்பிரபாதம் வந்து இந்த புரட்டாசி மாதம் ஃபுல்லாவே சுப்பிரபாதம் போடலாம்.
ம்.
விஷ்ணு சகஸ்ரநாமம் ஒழிக்கணும். எந்த நேரமும் வீட்டுல வந்து அந்த பெருமாளோட நாமங்கள் ஒழிக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கிடணும்.
ஆமாங்க.
அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும், நல்ல வீடை நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வாசக்கால். அந்த வாசக்காலில் தான் நான் முதல்ல இருந்தே சொல்றேன், நம்மளோட குலதெய்வத்துல இருந்து எல்லா தெய்வமும் அந்த வாசக்காலுக்கு வெளியில தான் நிற்கும். ஸோ அந்த நேரத்துல அந்த புரட்டாசி சனிக்கிழமையில தான் பெருமாளை உள்ள அழைக்க போறோம். அப்ப அந்த வாசக்கால் வந்து பார்க்கறதுக்கு கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி வைக்கணும்.
இருக்கணும்.
இத்தனை நாள் எப்படி இருந்துச்சோ அது whatever it maybe. So அன்னைக்கு நாள்ல வந்து நல்ல வா வாசக்காலை வந்து நல்லா தண்ணீர் வச்சு தொடச்சி எடுத்துட்டு நம்ம கிட்ட வாசக்கால் அஞ்சனம்னு இருக்கு, அது வந்து ஆப்ஷனல், வேணும்னா வாங்கிக்கலாம். ஏன்னா நம்ம எதுவுமே கம்பல் பண்றது கிடையாது. ஸோ அந்த அஞ்சனத்தை தேய்க்கலாம். இல்லைன்னா அவங்க நல்லா க்ளீன் பண்ணிட்டு மஞ்சளையும் சந்தனத்தையும் நல்லா குழச்சி எடுத்து அந்த வாசக்கால் ஃபுல்லா தேய்க்கணும்.
ம்.
தேய்ச்சிட்டு நாமம் போடணும்.
ம்.
நாமம் போட்டு திருமண் வச்சு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பூக்கள், அந்த சாமந்தி இருக்கு இல்லைங்களா, அந்த சாமந்தி வந்து சந்தனம் வச்சு அந்த சம் சாமந்தி வைக்கலாம், ஒட்டிக்கும்.
ம்.
அதுக்கு அடுத்து மாவிலை, அந்த மாவிலையை தோரணமா கட்டணும்.
தோரணம்.
ஸோ மாவிலையை தோரணமா கட்டணும்.
ஆனா நிஜமாவே வாசக்காலுக்கு அழகே அந்த மா இலை தோரணம் தான்.
மாயிலை தோரணம்னா இந்த மாயிலை தோரணத்தை நிறைய பேர் பண்ணக்கூடிய இன்னொரு தவறும் இருக்கு. அது நான் இந்த வீடியோல சொல்றேன், இல்லை இன்னொரு வீடியோவும் நம்ம போடலாம். இந்த வீடியோல ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லிடுறேன்.
ம், ம். ம்.
மாயிலை தோரணத்தை நம்ம வந்து கட்டுறோம். நம்மளோட இதுக்கு வாசக்காலுக்கு என்ன அளவு இருக்கோ அந்த அளவுக்கு ஒவ்வொரு இலையா வந்து நம்ம கட்டுறோம்.
அளவோ. ம். ம்.
கட்டினதுக்கப்புறம் அந்த ஒவ்வொரு மா இலையிலும் சந்தனம் வச்சு குங்குமம் வைக்கணும்.
ம், ம்.
ஸோ நல்ல சந்தனம் இருந்துச்சுன்னு சொன்னோம்னா அதுல இந்த நான் அதே முதல்லயே சொன்ன மாதிரி அந்த சந்தன குங்குமம் வச்சிடும். அது மேலே நம்ம வந்து நம்ம ரோஜா பூவையோ இல்லைன்னா வந்து சாமந்தி பூவையோ ஹோல்ஸ் போட்டு உள்ள வச்சோம்னா அது அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு.
பார்க்கறதுக்கே நல்லா இருக்கும்.
காஞ்சு போனதுக்கு அப்புறம் அந்த மா இலையை வந்து நல்லா ஃபைன் பவுடரா அரைச்சி சாம்பிராணியோட கலந்துக்கலாம்.
Okay, okay. நம்ம வீட்ல போடக்கூடாது.
ஸோ வீட்டுக்குள்ள ஆமா நல்ல வைப்ரேஷன்ஸை கொடுக்கும். அடுத்தது வீட்டுக்குள்ள வரும். வீட்டை நல்லா க்ளீன் பண்ணி நல்ல வாசனாதி விஷயங்களை, இப்போ நம்ம வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா சந்தனாதி தைலம், சாம்பிராணி தைலம், பியூர் ஒரிஜினல் ஜவ்வாது, ஒரிஜினல் சந்தனம்லாம் இருக்கு. இந்த மாதிரி நல்ல நறுமணம் கமிழக்கூடிய விதமாக மாற்றி விடணும். பஞ்சகவிய பன்னீர் வச்சு வீட்டுக்கு வெளியில இருந்து உள்ள அலற தெளிச்சுட்டு வந்தோம். தொடச்சதுக்கு அப்புறம் கூட அலற தெளிச்சுட்டு வந்தோம். இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணோம்னா நம்மளோட பூஜை ரூமோட கீழ் பகுதியில நமக்கு வந்து அந்த சாமிக்காக இந்த நிறைய வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் தேய்ச்சி வச்சிருப்பாங்க.
ம். ஆமா.
சில வீடுகள்ல மஞ்சள் தேய்க்கிறதுக்கு இது இல்லைன்னு ஒரு கல் எல்லாம் வச்சிருக்காங்க.
கல்லு வச்சிருப்பாங்க. ஆமா.
ஸோ அந்த கல்லுல நாமம் அழகா நாமம் சங்கு சக்கரம் வரைஞ்ச முடிஞ்சதுன்னா வரைஞ்சு வச்சுட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா சந்தனம் வச்சுட்டு கற்பூரம் வைக்கணும்.
ஓகே. ம்.
அந்த இது பண்ணும் பொழுது வெளியில இருந்து உள்ள வரைக்கும் கற்பூரம் லைனா வச்சுட்டு வரணும். ஆமா, ஒரு நம்ம தள்ளி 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 கற்பூரம் லைனா வச்சிடணும்.
ஏத்திட்டே வரணும். ம்.
வச்சுட்டு வெளியில ரெண்டு அகல் தீபமோ இல்ல வாசக்காலுக்கு நேத்துறதுக்குன்னு தீபம் வச்சிருப்பாங்க, அந்த தீபத்தை ரெடியா ஏத்தி வச்சிடணும்.
ம். ம்.
அதுக்கு அடுத்தது வீட்டுல வாழை இலை ஒரு மூணு வாழை இலை போட்டு அந்த வாழை இலையில வந்து பாத்தீங்கன்னா ஐந்து விதமான சாப்பாடு வைக்கணும்.
ம்.
தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம், அதுக்கப்புறம் சாம்பார் சாதம், இந்த மாதிரி அஞ்சு சாதம் வரும். ஸோ அஞ்சு சாதம் அவங்களுக்கு என்ன தோணுதோ அந்த அஞ்சு சாதம் வைக்கணும். சில பேர் அதுலயே பெருமாளை கொண்டு வருவாங்க.
ம். ஆமா. அழகா ஃபேஸ்லாம் வரைவாங்க.
ஸோ இந்த மாதிரி அழகா ஃபேஸை பாத்தீங்கன்னா இந்த கிரீடம் இருக்கும், சங்கு சா தேங்காய் சாதம் இந்த மாதிரிலாம் வச்சு நாமத்துக்கு தேங்காய் சாதம், தயிர் சாதம், ஒரு இடத்துல ஆபரணம் அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க.
ஆமா. ம். ம். புளி சாதம் அந்த மாதிரிலாம் பண்ணுவோம்.
எனக்கே பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கும், இது எப்படிங்க நீங்க பண்ணீங்க, அதுவா வந்துச்சுங்க அப்படின்றாங்க.
ஆமா. ம்.
வடை, பாயாசம், ஆஹ் சுண்டல், கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல் இந்த மாதிரிலாம் வச்சு பண்ணுவாங்க.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு துளசி தீர்த்தம் மஸ்ட். ஸோ இதில் மெயினாக இருக்க வேண்டியது தண்ணியில துளசி போட்டு நம்ம கிட்ட வந்து தீர்த்த பொடி இருக்கு, இல்லை வீட்டிலே தீர்த்த பொடி ரெடி பண்றவங்க தீர்த்த பொடி ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கு அடுத்தது வந்து பானகம்.
ம். ம். துளசி தீர்த்தம். ம்.
ஸோ அந்த பானகமும் ஒரு இதில் வைக்கணும். இதெல்லாம் வச்சுட்டதுக்கப்புறம் வெளியிலேருந்து உள்ள நம்ம வந்து லைனாக கற்பூரத்தை ஏற்றிட்டு கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு கூட்டிகிட்டு வந்து வாச அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பூஜை ரூம்ல இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த சங்கு சக்கர நாமத்துல இருக்கக்கூடிய கற்பூரத்தை ஏற்றணும்.
சொல்லிட்டே வரணும். ம். ம்.
அவங்களையும் அப்படியே பேர்ன் ஆகும். வீட்டில் விளக்கு ஏற்றி வச்சிருக்கணும்.
ம்.
அந்த நேரத்துல நம்ம கிட்ட வாங்கியிருந்தாங்கன்னா, இந்த விளக்கு வாங்கியிருந்தாங்கன்னா இந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு இந்த விளக்கை சுத்தி நல்லா ப பச்சரிசி நிரப்பி அந்த பச்சரிசிக்கு மேலே இவங்களை வைக்கலாம்.
ம்.
ஸோ மஞ்சள் கலந்த பச்சரிசியில மேலே வச்சுட்டு அதுல வந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பூக்களை அடுக்கி இதுல வந்து வாழைத்தண்டு திரியோ இல்லை தான் தாமரைத்தண்டு திரியோ போட்டு ஒன் நெய் விட்டு நான் சொன்ன மாதிரி சாலகிராமம் உள்ள வச்சு அஞ்சு ரூபா காயின் வச்சு ஏற்றும் பொழுது பெருமாள் வந்து அந்த வீட்டுக்குள்ள வருவாரு. வந்ததுக்கு அப்புறம் வீடே லக்ஷ்மி கடாட்சமா தெரியும். நல்லா நறுமணமா நல்லா இதுவா இருக்கும், வைப் இருக்கும்.
இல்ல சொல்லும் போதே ஒரு நல்ல வைப் இருக்கு.
எதனாலனா நம்ம அதெல்லாம் பண்ணி இருக்கிறதுனால சொல்றேன். ஸோ நல்லா இது பண்ண உடனே பெருமாள் சுத்தி முத்தி பார்ப்பாரு, எங்கேயும் போக மாட்டார், அந்த வீட்டில் அப்படியே உட்காந்துருவார்.
தங்கிடுவாரு.
ஸோ தங்கும் பொழுது அந்த வீட்டில் அன்னத்துக்கு குறை இருக்காது. ஏன்னா அங்கே அன்னத்தினால தான் நம்ம பண்ணியிருக்கோம், அன்னத்துக்கு குறை இருக்காது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செல்வம் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் குன்றாது, வளருமே தவிர்த்து குன்றாது.
ம். ம். ம்.
அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஆடை ஆபரணத்துக்கு குறையே இருக்காது.
ஓகே.
ஸோ நம்மளை ஊரார் போற்ற உலகார் போற்ற நம்ம குடும்பம் வந்து வளர்ச்சி அடைகிறத கண்கூடா பார்க்கலாம். ஸோ இந்த இதில் ஏன் நான் வெஜிடேரியனை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இந்த புரட்டாசி மாசத்துல நான்வெஜ் சாப்பிடும் பொழுது அது நமக்கு வந்து ஒரு உடல் ரீதியாக பாதிப்புக்கும் கோளாறுகளையும் கொடுக்கும்.
ம்.
ஸோ அதனால தான் சயின்டிஃபிக்காகவும் ரீசன் இருக்கு.
சயின்டிஃபிக்கான ரீசன் அது.
ஸோ இந்த துளசி தீர்த்தத்தை மார்னிங், அதாவது டெய்லியுமே துளசி தீர்த்தத்தை வச்சு உள்ளுக்கு சாப்பிடும் பொழுது நம்ம உடம்புக்கு நல்ல வைப்ரேஷன் இருக்கும், ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்கும். ஏன்னா இப்போ புரட்டாசி மாதம் ஸ்டார்ட் ஆகுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குளிர்ச்சி வர ஆரம்பிச்சிடும், அப்படியே கார்த்திகை தை அப்படியே போயிடும். ஸோ அதனால அந்த துளசி தீர்த்தத்தை தினமும் பெருமாளோட நாமத்தை சொல்லி சாப்பிடணும். இப்படியே நம்ம கண்டினியூட்டியாக நம்ம புரட்டாசி மாதம் வந்துகிட்டே இருக்கும்போது நவராத்திரியும் ஸ்டார்ட் ஆகிடும். அப்போ அம்பாலை நம்ம வீட்டில் கொண்டு வந்து நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஸோ இந்த சனிக்கிழமையில பண்ண முடியாதவங்க அடுத்த சனிக்கிழமை பண்ணலாம், இல்லை அடுத்த சனிக்கிழமை பண்ணாலும் அடுத்த மொத்தம் அஞ்சு வாரம் இருக்கு.
எப்ப முடியுதோ.
அஞ்சு வாரத்துல ஏதாவது ஒரு வாரத்துலேயும் இந்த விளக்கை ஏற்ற ஆரம்பிச்சிடலாம்.
ம்.
அதுக்கப்புறம் சனிக்கிழமை சனிக்கிழமை எடுத்துலாம், இல்லை புதன்கிழமையில ஏற்றிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா இது பண்ணிட்டு இந்த சாப்பாடை ஃபர்ஸ்ட் காக்காக்கு வைக்கணும்.
ம்.
காக்காக்கு வச்சு காக்கா சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம ஒரு இலையை எடுத்து சாப்பிட்டுட்டு பக்கத்து அக்கத்து வீட்டுக்கு கொஞ்சம் சாப்பாடு எடுத்து போய் இருந்தாங்க, இன்னைக்கு நான் புரட்டாசி மாதம் சாமி கும்பிட்டா இருந்தாங்க அப்படின்னு கொடுக்கணும்.
கொடுத்துடலாம். ம்.
கொடுத்துட்டோம்னா நல்ல விசேஷமா இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கையில வந்து பாத்திரத்தை கொடுத்து பசங்களை நாமளம் போட்டு அனுப்பி விடுவாங்க, கோவிந்தா போய் சொல்லி வாங்கிட்டு வா.
ஆமா. கோவிந்தா சொல்ல சொல்லி.
இது எதுக்குன்னா நம்ம வந்து யாசகம்ன்ற விஷயத்துக்கு நம்ம குடும்பமே போகாம கஷ்டம்ன்றது வரக்கூடாது. அவங்க வீட்டுல இருக்கிற அரிசி அவங்க வீட்டுல இருக்கிற காசு கொடுப்பாங்க சில பேர். சின்ன வயசுல எல்லாம் எனக்கெல்லாம் நாமெல்லாம் போட்டு அனுப்பிச்சு விட்டுருவாங்க. நான் வந்து போய் கேட்கறதுக்கு ஷையா இருக்கும். ஸோ இருந்தாலும் நம்ம இது கேட்டோம். ஆனா இப்போ அப்படி பண்ணணும்னு அவசியம் இல்லை, சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிஸுக்கு அந்த மாதிரி பண்ணுவாங்க.
ப்ரொசீஜர் இல்லை. சிறப்பு சிறப்பு. தளிகை எப்படி போடணும் அப்படின்னு சாய் பாலாஜி அவர்கள் ரொம்ப ஒரு அற்புதமான பதிவா கொடுத்தாங்க. ஒரு சில பேர் இல்லங்கள்ல வந்து நாங்க தளிகை இடுற வழக்கம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களும் நிச்சயமா இந்த தீபத்தை, இந்த படி தீபத்தை, பத்து பெருமாளும் உள்ளடக்கப்பட்ட இந்த தீபத்தை நீங்க வாங்கி உங்க இல்லங்கள்ல ஏத்தும் போது அந்த தளிகை இட்டதற்கான முழு பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். தளிகை போடுற வழக்கம் இருக்கிறவங்க சனிக்கிழமையில ஒன்று மூன்று ஐந்தாவது சனிக்கிழமையில தளிகை போடும்போது இந்த தீபம் ஏத்தலாம். தளிகை போடுற வழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலுமே இந்த தீபத்தை மட்டும் வாங்கி உங்க இல்லங்கள்ல ஏத்திட்டு தாமரத்தண்டு திரி போட்டு சாலக்கிராமம் போட்டு ஏத்திட்டு ஒரு சக்கரை பொங்கலும் வடை பாயச நைவேத்தியம் பண்ணி நீங்க பெருமாளை அழைக்கும் பொழுது பெருமாள் பரிபூரணமாக உங்க இல்லம் தேடி வருவார். இதுதான் நான் சொன்ன கடைசியில ஒரு விஷயம் இருக்கு, அதையும் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு. ஏன்னா நிறைய நபர்கள் சொல்லுவீங்க தளிகை போடுற பழக்கம் இல்லை, சோ இதை பயன்படுத்தலாம்.
அதே மாதிரி நான் சிவன் அடியாரா இருக்கிறேன், நான் வந்து அம்பாள் அடியாரா இருக்கேன், நான் பெருமாளெல்லாம் கும்பிட மாட்டேனாலும் எல்லா இறைவனும் ஒன்றுதான்.
ஆமா ஆமா, ஒன்றுதான்.
ஸோ அன்னம் பரிமாளிச்சு நம்ம வீட்டில் விளக்கேற்றும் பொழுது அது எந்த தெய்வமா இருந்தாலும், இப்போ உங்களுக்கு வந்து சிவபெருமான் தான் பிடிக்கும்னா அங்க பெருமாளை நீங்க கும்பிட்டாலும் அங்க சிவனே தான் வந்து உட்காரு, சிவாம்சமா.
சிவன் வருவார்.
இதுக்கு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா கிருஷ்ணனா இருக்கும் பொழுது ஆஞ்சநேயர் அழைக்கிறாங்க. அந்த நேரத்துல ராமரா தான் கிருஷ்ணன் காட்சி கொடுத்தாரு ஆஞ்சநேயருக்கு. அந்த ஒரு ரீசனாலதான் தேர்ல வந்து கொடியா பறந்தார். அதே போல நீங்க எந்த தெய்வ வழிபாடு பண்ணாலும் சரி, அந்தந்த தெய்வத்துக்குரிய நாட்கள்ல நீங்க பூஜை பண்ணும் பொழுது உங்களுக்கு பிடிச்ச தெய்வமா அந்த தெய்வத்தை பாத்தீங்கன்னா அந்த தெய்வம் அந்த சொரூபத்துல இருந்து உங்களுக்கு அனுகிரகம் பண்ணும்.
கண்டிப்பா உங்களுக்கு அனுகிரகமும் ஆசியும் கிடைப்பதற்கு இந்த தீபத்தை வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இந்த சனிக்கிழமை உங்களால முடியலன்னாலும் வரக்கூடிய எல்லா சனிக்கிழமைகள்லையும் நீங்க இந்த தீபம் ஏத்தலாம். அதனை தொடர்ந்து வரக்கூடிய எல்லா புதன் மற்றும் சனிக்கிழமைகள்லையும் இந்த தீபத்தை பயன்படுத்தலாம். நிதர்சனமா தெய்வம் வந்து உங்க வீட்டுல குடியேறும். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில சாய் பாலாஜி அவர்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.